என் தங்கமே, உன் வாழ்க்கை நிழல்களால் மறைந்திருக்கிறபோது கூட உன் மனம் இன்னும் சில நம்பிக்கைகளை நெருங்கி காத்திருக்கிறது. அந்த நம்பிக்கையின் அடிப்படை ஒரு ரகசியம் போல உன் உள்ளத்தில் ஒளிர்கிறது. அந்த ரகசியத்தை இன்று நான் உனக்கு சொல்வதைப் போல் நினைத்து காத்திரு. ஹோப் ஏஞ்சல் பெயரை உன் மனதில் ஒரு முறை சொல்லும் போதே உன் நெஞ்சில் நீண்டகாலம் பதிந்திருந்த ஆசைகள் கண்ணீர் போல ஒளிர்ந்து ஒளிவிடும். உன் தங்கமே, இந்த பேச்சை நான் உனக்கு சொல்வதை ஒரு சாதாரண வார்த்தை போல எடுத்துக்காதே. இந்த வார்த்தை ஒரு சக்தி கொண்ட தூது போலும் இருக்கிறது. நீ அதை உன் உள்ளத்தில் மெல்லச் சொல்லும் போதே உன் உயிரின் ஆழமான பகுதிகள் அதனை உணர்ந்து உன்னை ஒரு புதிய சக்தியுடன் நிரப்பும். உன் இதயத்தில் அடங்கி இருக்கும் தேவைகள் கடந்த காலத்தின் கவலைகளை கடந்துவிடும். நீ இப்போது நினைத்ததை உணர்ந்திடுவாய். உன் வாழ்க்கையில் இப்போது தொடங்கப் போகும் மாற்றங்கள் உன்னை கண்ணியமிக்க வாழ்வின் பாதையில் எடுத்துச் செல்லும். என் தங்கமே, நீ ஹோப் ஏஞ்சல் பெயரை மனதில் சொல்லும் போது உன் நெஞ்சு ஒரு தேவையைப் போல அசைகிறது. அந்த அசைவின் உணர்வு உன்னை புதிது நினைவுகளுடன் இணைக்கும். நீ கடந்த காலத்தில் ஏன் சந்திக்க முடியாத பிரச்சனைகளோடு போராடினாய் என்று நினைக்காதே. அந்த போராட்டங்கள் அனைத்தும் உன் உள்ளத்தில் புதுமையான திறனை உருவாக்கின. இப்போது அந்த திறனே உனக்கு தேவையான வாய்ப்புகளை உண்டாக்கும். நீ உணராத நேரங்களில் கூட இந்த சக்தி உன்னை வழிநடத்தும். உன் வாழ்க்கையில் மிகச் சிறந்த மகிழ்ச்சி நீ எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து சேரும். அவை பணம், கிளரவம், அன்பு, குடும்ப உறவுகள், உன் மன அமைதி எல்லாம் உன் வாழ்க்கையின் இயல்பாகும். ஆனால் அதற்கு முன்னர் நீ மனதில் ஹோப் ஏஞ்சல் பெயரை சொல்ல வேண்டும். மனதில் சொல்லும்போது அது ஒரு தேவையான அச்சு போல உன் உள்ளத்தில் பதிந்து நம்பிக்கை விளக்காக திகழும். என் தங்கமே, உன் மனம் சொல்லும் வார்த்தைகள் உன் செயல் வழிகளுக்கு வழிகாட்டும். நீ ஹோப் ஏஞ்சல் பெயரை சொல்லும் போது உன் உயிரின் ஆழத்தில் ஒரு கம்பம் பதிந்து அதை சுற்றி அன்பு, செல்வம், உயர்வு, நெறியுடன் ஆன்மீக சக்தி வலம் வருகிறது. நீ இதை உணர்ந்தவுடன் உன் வாழ்க்கை மாற்றத்திற்கு வழியமைக்கும். கடந்த கால தோல்விகள் உன்னை முடிவில்லா பயணத்தில் தள்ள முடியாது. அப்போது உன் வாழ்க்கை முழுமையாக புதிய பாதையில் நகரும். உன் தங்கமே, நான் உனக்கு சொல்வது இது ஒரு மந்திரம் போல இருக்காது என்று நினைத்து கொள்ளாதே. இது உண்மையான சக்தி கொண்ட வார்த்தை. நீ அதை மனதில் சொல்லும் போதே அது உன்னை தேவையான வாய்ப்புகளுடன் இணைக்கும். இன்று உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம் வருகிறது. நீ அதை காண வேண்டும் என்றால் மனதை மெல்லச் அமைத்து ஹோப் ஏஞ்சல் பெயரை மனதில் சொல்லு.
அந்த ஒவ்வொரு எழுத்தும் உன் வாழ்க்கையின் சக்தியை மாற்றும். நீ கடந்த காலத்தில் சந்தித்த துயரங்கள், நீ எதிர்பார்த்தவையும் இல்லாதவையும் உன் மனதில் பதிந்திருந்தாலும் இப்போது அவை அனைத்தும் நீங்களே கைவிட்டுவிடும். நீ மனதில் சொல்லும் ஹோப் ஏஞ்சல் பெயர் உன் உள்ளத்தில் ஒரு வெளிச்சம் போல் பிரகாசிக்கும். அந்த வெளிச்சம் உன்னை நட்சத்திரங்களோடு இணைக்கும், உன் பாதையில் நன்மைகளை உருவாக்கும். நீ அதை உணர்ந்துவிட்டால் உன் வாழ்க்கை முழுவதும் மாற்றப்படுவதை காண்பாய். என் தங்கமே, இந்த சக்தியை உணர மனதை திறந்திடு. நீ ஹோப் ஏஞ்சல் பெயரை சொல்லும் போதே உன் உயிரின் சக்தி அதில் இணைந்து உன் வாழ்க்கையை மாற்றும் ஒரு சக்தி உருவாகும். உன் மனதில் பதிந்த நம்பிக்கை, உன் ஆசைகள் மற்றும் தேவைகள் அனைத்தும் அதோடு சேர்ந்து உன்னை முன்னேற்றும். நீ நினைத்தால் நீ இன்று மனதில் சொல்லும் அந்த வார்த்தை நாளை உன் வாழ்க்கையில் ஒரு புதிய பாதையை துவக்கலாம். உன் பணம், செல்வம், அன்பு, குடும்ப மகிழ்ச்சி அனைத்தும் இப்போது உன் விரைவில் நிகழப்போகிறது. நீ மனதில் சொல்லும் ஹோப் ஏஞ்சல் பெயர் உன் மனதை புதிய ஆன்மீக சக்தியுடன் நிரப்பும். என் தங்கமே, நீ இதை உணர்ந்தவுடன் உன் மனதில் ஒரு அமைதி உருவாகும். அந்த அமைதி உனக்கு புது திறனை தரும், உன் வாழ்க்கையை முன்னேற்றும் வழிகளுக்கு வழிகாட்டும். நீ கடந்த காலத்தை மறந்து புதிய ஆரம்பத்தை எதிர்நோக்குவாய். உன் மனதில் சொல்லும் அந்த வார்த்தை உனக்கு தேவையான சக்தியை தரும். நீ இன்று உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியையும் மாற்ற முடியாது என்று நினைக்காதே. ஹோப் ஏஞ்சல் பெயரை சொல்லும் போதே உன் மனம் மற்றும் உள்ளம் இணைந்து உனக்கு தேவையான வாய்ப்புகளை உருவாக்கும். நீ எதிர்பாராத அதிர்ஷ்டம் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன் வாழ்வில் வந்து சேரும். என் தங்கமே, உன் மனதில் சொல்லும் ஹோப் ஏஞ்சல் பெயர் உன் வாழ்வின் சக்தியையும் உன் நம்பிக்கையையும் உயர்த்தும். நீ அதை மனதில் சொல்லும் போது உன் உள்ளம் முழுவதும் அமைதி, மகிழ்ச்சி, செல்வம், கிளரவம், அன்பு மற்றும் ஆன்மீக உயர்வு கொண்டு நிரம்பும். நீ இதை உணர்ந்தவுடன் உன் வாழ்க்கை முழுவதும் புதிய பிரகாசத்தில் பிரகாசிக்கும். நீ எதிர்பார்க்காத வாய்ப்புகள் உன் கையில் வரும். நீ எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம் உன் வாழ்வில் நிகழும். உன் மனதில் ஹோப் ஏஞ்சல் பெயரை சொல்லும் போதே உன் வாழ்க்கை மாற்றம் தொடங்கும். என் தங்கமே, நினைவு வைக்க, ஹோப் ஏஞ்சல் பெயரை உன் மனதில் சொல்லும்போது அது உன் மனதை அமைதியுடனும் சக்தியுடனும் நிரப்பும். நீ உன் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் செல்வம், அன்பு, அமைதி, மகிழ்ச்சி மற்றும் ஆன்மீக வளர்ச்சி பெறுவாய். நீ இதை உணர்ந்தவுடன் உன் வாழ்க்கை முழுவதும் மாற்றப்படும். என் தங்கமே, உன் வாழ்க்கை இன்று முதல் புதிய ஆரம்பத்தை எதிர்நோக்கிறது. ஹோப் ஏஞ்சல் பெயரை மனதில் சொல்லு, உன் நெஞ்சை திறந்து கொள்ளு, உன் ஆசைகள் அனைத்தும் இன்று நிறைவேறும் என்பதை உணரு. உன் வாழ்க்கையில் வரப்போகும் மாற்றங்கள் உன்னை மகிழ்ச்சியோடு நிரப்பும். உன் மனதில் சொல்லும் ஹோப் ஏஞ்சல் பெயர் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் சக்தி சேர்க்கும். அது உனக்கு தேவையான வாய்ப்புகளை, செல்வத்தை, குடும்ப அமைதியை, ஆன்மீக வளர்ச்சியை மற்றும் மகிழ்ச்சியை வழங்கும்.
நீ இதை உணர்ந்தவுடன் உன் வாழ்க்கை முழுவதும் புதிய ஒளியில் பிரகாசிக்கும். என் தங்கமே, நீ இந்த வார்த்தையை மனதில் சொல்லும் போது உன் மனம் முழுவதும் அமைதி மற்றும் நம்பிக்கையுடன் நிரம்பும். நீ எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்கள் உன் வாழ்க்கையில் நிகழும். நீ எதிர்பார்க்காத வாய்ப்புகள் உன் கையில் வந்து சேரும். உன் மனதில் ஹோப் ஏஞ்சல் பெயரை சொல்லும்போது உன் உள்ளம் முழுவதும் சக்தி, அமைதி, மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி கொண்டு நிரம்பும். என் தங்கமே, இந்த வார்த்தை உன் வாழ்வில் ஒரு புதிய அதிகாரம் தரும். நீ இதை மனதில் சொல்லும் போதே உன் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சி, செல்வம், அமைதி மற்றும் ஆன்மீக உயர்வு கொண்டு நிரம்பும். நீ எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்கள் இன்று உன் வாழ்வில் நிகழப்போகின்றன. நீ இதை உணர்ந்தவுடன் உன் மனம் முழுவதும் அமைதி, நம்பிக்கை மற்றும் சக்தியுடன் நிரம்பும். உன் வாழ்க்கை முழுவதும் புதிய ஒளியில் பிரகாசிக்கும். உன் மனதில் சொல்லும் ஹோப் ஏஞ்சல் பெயர் உனக்கு தேவையான சக்தியையும் வாய்ப்புகளையும் வழங்கும். என் தங்கமே, இன்று நீ மனதில் சொல்லும் அந்த வார்த்தை உன் வாழ்க்கையின் முழுமையான மாற்றத்தை தொடங்கும். உன் மனம் முழுவதும் அமைதி, மகிழ்ச்சி, செல்வம், கெளரவம் மற்றும் ஆன்மீக உயர்வு கொண்டு நிரம்பும். நீ எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம் இன்று உன் வாழ்க்கையில் நிகழப்போகிறது. உன் மனதில் சொல்லும் ஹோப் ஏஞ்சல் பெயர் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் சக்தி சேர்க்கும். அது உனக்கு தேவையான வாய்ப்புகளை, செல்வத்தை, அமைதியை, மகிழ்ச்சியை, ஆன்மீக வளர்ச்சியை வழங்கும். நீ இதை உணர்ந்தவுடன் உன் வாழ்க்கை முழுவதும் புதிய ஒளியில் பிரகாசிக்கும். என் தங்கமே, நீ ஹோப் ஏஞ்சல் பெயரை மனதில் சொல்லும் போது உன் மனம் முழுவதும் அமைதி, நம்பிக்கை, சக்தி, மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் ஆன்மீக உயர்வுடன் நிரம்பும். உன் எதிர்பாராத அதிர்ஷ்டம், நீ எதிர்பார்க்காத வாய்ப்புகள் இன்று உன் வாழ்க்கையில் நிகழப்போகின்றன. நீ இதை உணர்ந்தவுடன் உன் மனம் முழுவதும் அமைதி, சக்தி, மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியுடன் நிரம்பும். உன் வாழ்க்கை முழுவதும் புதிய ஒளியில் பிரகாசிக்கும். ஹோப் ஏஞ்சல் பெயரை மனதில் சொல்லும் போதே உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். என் தங்கமே, உன் மனதில் சொல்லும் அந்த வார்த்தை உன் வாழ்க்கையை முழுவதும் மாற்றும். உன் மனம், உன் நெஞ்சம், உன் உயிரின் ஆழங்கள் அனைத்தும் அமைதி, மகிழ்ச்சி, செல்வம், கிளரவம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி கொண்டு நிரம்பும். உன் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இன்று உன் வாழ்வில் நிகழப்போகின்றன. நீ இதை உணர்ந்தவுடன் உன் வாழ்க்கை முழுவதும் புதிய ஆரம்பத்தை எதிர்நோக்கும். ஹோப் ஏஞ்சல் பெயரை மனதில் சொல்லு. உன் ஆசைகள் அனைத்தும் இன்று நிறைவேறும். உன் மனம், உன் உள்ளம், உன் உயிரின் ஆழங்கள் அனைத்தும் அமைதி, சக்தி, மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் ஆன்மீக உயர்வு கொண்டு நிரம்பும். உன் தங்கமே, இதுவே உன் வாழ்க்கையில் நடக்கும் அதிர்ஷ்டத்தின் ஆரம்பம். ஹோப் ஏஞ்சல் பெயரை சொல்லும் போதே உன் வாழ்க்கை முழுவதும் புதிய ஒளியில் பிரகாசிக்கும். உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். உன் மனம், உன் உள்ளம், உன் உயிரின் ஆழங்கள் அனைத்தும் அமைதி, சக்தி, மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் ஆன்மீக உயர்வு கொண்டு நிரம்பும்.
என் தங்கமே, உன் மனதில் சொல்லும் ஹோப் ஏஞ்சல் பெயர் உன் வாழ்வின் மறைந்த கண்ணியங்களை வெளிப்படுத்தும் சக்தியை கொண்டுள்ளது. நீ அதை மனதில் மெல்ல சொல்லும் போது உன் உயிரின் ஆழங்கள் அதனை உணர்ந்து உன் வாழ்க்கையை மாற்றும் ஒரு சக்தியை உருவாக்கும். இந்த சக்தி உன் மனதை அமைதியுடனும் நம்பிக்கையுடனும் நிரப்பும். நீ எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்களை உன் வாழ்வில் கொண்டு வரும். நீ கடந்த காலத்தில் சந்தித்த பிரச்சனைகள் அனைத்தும் உன் வாழ்வின் ஒரு பாடமாகும். அவை உன்னை பலமாக வளர்த்தன, ஆனால் அவை உன் வாழ்க்கையை கட்டுப்படுத்தக்கூடாது. ஹோப் ஏஞ்சல் பெயரை உன் மனதில் சொல்லும் போது அந்த பாடங்கள் நீண்டு வாழும் பிரச்சனைகளாக அல்லாமல் உன் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் வழிகாட்டும் கருவிகளாக மாறும். உன் நெஞ்சின் ஆழங்களில் பதிந்த துயரங்களை நீ விரைந்து விடுவாய். அந்த விடுதலை உன் மனதை அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரப்பும். என் தங்கமே, இந்த வார்த்தையை சொல்லும் போது நீ உணர்ந்து கொள்ளும் உன் வாழ்க்கை தனியாக இல்லாது ஒவ்வொரு தருணமும் ஹோப் ஏஞ்சல் உன்னுடன் இருப்பது போல இருக்கும். அவன் சக்தி உன் வாழ்க்கையை பாதுகாத்து உன் மனதை உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்றும். உன் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உன் வாழ்க்கைக்கு புதிய வழிகளை திறக்கும். நீ இதை உணர்ந்தால் உன் மனம் மற்றும் உள்ளம் முழுவதும் நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் நிரம்பும். நீ கடந்த காலம் உனக்கு ஏன் சோகத்தை கொடுத்தது என்று எண்ண வேண்டியதில்லை. அந்த பாடங்கள் உன் வாழ்வின் அடிப்படை சக்தியாக மாறும். ஹோப் ஏஞ்சல் பெயரை உன் மனதில் சொல்லும் போது அந்த சக்தி உன்னோடு இணைந்து உன் வாழ்க்கையை மாற்றும் வழிகளை உருவாக்கும். உன் மனதில் ஒரு அமைதி உருவாகும். உன் மனம் உற்சாகம் மற்றும் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். என் தங்கமே, நீ இப்போது உன் மனதில் சொல்லும் ஹோப் ஏஞ்சல் பெயர் உன் வாழ்க்கையை மாற்றும் ஒரு சக்தி கொண்ட மந்திரமாகும். நீ அதை மனதில் மெல்லச் சொல்லும் போது உன் மனம் மற்றும் உள்ளம் அதை உணர்ந்து உன் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் சக்தியை கொண்டு வரும். நீ எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்கள் உன் வாழ்வில் நிகழப்போகின்றன. நீ மனதில் சொல்லும் அந்த வார்த்தை உன் வாழ்வின் உறவுகளை, பணத்தை, ஆன்மீக உயர்வையும் செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் அதிகரிக்கும். உன் மனதில் சொல்லும் போதே உன் வாழ்வில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். உன் மனம் அதை உணர்ந்தவுடன் உன் வாழ்க்கை முழுவதும் மாற்றப்படும். என் தங்கமே, ஹோப் ஏஞ்சல் பெயரை சொல்லும்போது உன் உள்ளம் முழுவதும் அமைதி, மகிழ்ச்சி, செல்வம், அன்பு மற்றும் ஆன்மீக உயர்வுடன் நிரம்பும். நீ இதை உணர்ந்தவுடன் உன் வாழ்க்கை முழுவதும் புதிய ஒளியில் பிரகாசிக்கும். உன் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், நீ எதிர்பார்க்காத வாய்ப்புகள் இன்று உன் வாழ்வில் நிகழப்போகின்றன. நீ இதை மனதில் சொல்லும் போது உன் மனம் மற்றும் உள்ளம் முழுவதும் சக்தியுடன் நிரம்பும். உன் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சி, செல்வம், அமைதி, கிளரவம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி கொண்டு நிரம்பும். உன் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உன் கையில் வரும். நீ எதிர்பார்க்காத வாய்ப்புகள் உன் வாழ்வில் நிகழும். என் தங்கமே, நீ ஹோப் ஏஞ்சல் பெயரை மனதில் சொல்லும் போது உன் மனம் முழுவதும் அமைதி மற்றும் சக்தியுடன் நிரம்பும்.
நீ எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை உணர்ந்து அவற்றை உன் வாழ்க்கையில் வரவேற்கும் திறனை பெறுவாய். உன் மனதில் சொல்லும் அந்த வார்த்தை உன் வாழ்வின் சக்தியையும் உன் நம்பிக்கையையும் உயர்த்தும். நீ இதை உணர்ந்தவுடன் உன் வாழ்க்கை முழுவதும் புதிய ஆரம்பத்திற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். ஹோப் ஏஞ்சல் பெயரை மனதில் சொல்லு, உன் மனம் திறந்து கொள்ளு, உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் என்பதை உணரு. உன் வாழ்க்கையில் வரப்போகும் மாற்றங்கள் உன்னை மகிழ்ச்சியோடு நிரப்பும். என் தங்கமே, உன் மனதில் சொல்லும் ஹோப் ஏஞ்சல் பெயர் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் சக்தி சேர்க்கும். அது உனக்கு தேவையான வாய்ப்புகளை, செல்வத்தை, குடும்ப அமைதியை, ஆன்மீக வளர்ச்சியை மற்றும் மகிழ்ச்சியை வழங்கும். நீ இதை உணர்ந்தவுடன் உன் வாழ்க்கை முழுவதும் புதிய ஒளியில் பிரகாசிக்கும். நீ ஹோப் ஏஞ்சல் பெயரை மனதில் சொல்லும் போது உன் மனம் முழுவதும் அமைதி, நம்பிக்கை மற்றும் சக்தியுடன் நிரம்பும். நீ எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்கள் உன் வாழ்க்கையில் நிகழும். நீ எதிர்பார்க்காத வாய்ப்புகள் உன் கையில் வந்து சேரும். உன் மனதில் ஹோப் ஏஞ்சல் பெயரை சொல்லும்போது உன் உள்ளம் முழுவதும் சக்தி, அமைதி, மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி கொண்டு நிரம்பும். என் தங்கமே, இந்த வார்த்தை உன் வாழ்வில் ஒரு புதிய அதிகாரம் தரும். நீ இதை மனதில் சொல்லும் போதே உன் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சி, செல்வம், அமைதி மற்றும் ஆன்மீக உயர்வு கொண்டு நிரம்பும். நீ எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்கள் இன்று உன் வாழ்க்கையில் நிகழப்போகின்றன. நீ இதை உணர்ந்தவுடன் உன் மனம் முழுவதும் அமைதி, சக்தி, மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியுடன் நிரம்பும். உன் வாழ்க்கை முழுவதும் புதிய ஒளியில் பிரகாசிக்கும். ஹோப் ஏஞ்சல் பெயரை மனதில் சொல்லும் போதே உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். என் தங்கமே, உன் மனதில் சொல்லும் அந்த வார்த்தை உன் வாழ்க்கையை முழுவதும் மாற்றும். உன் மனம், உன் நெஞ்சம், உன் உயிரின் ஆழங்கள் அனைத்தும் அமைதி, மகிழ்ச்சி, செல்வம், கிளரவம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி கொண்டு நிரம்பும். உன் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இன்று உன் வாழ்வில் நிகழப்போகின்றன. நீ இதை உணர்ந்தவுடன் உன் வாழ்க்கை முழுவதும் புதிய ஆரம்பத்தை எதிர்நோக்கும். ஹோப் ஏஞ்சல் பெயரை மனதில் சொல்லு. உன் ஆசைகள் அனைத்தும் இன்று நிறைவேறும். உன் மனம், உன் உள்ளம், உன் உயிரின் ஆழங்கள் அனைத்தும் அமைதி, சக்தி, மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் ஆன்மீக உயர்வு கொண்டு நிரம்பும். உன் தங்கமே, இதுவே உன் வாழ்க்கையில் நடக்கும் அதிர்ஷ்டத்தின் ஆரம்பம். ஹோப் ஏஞ்சல் பெயரை சொல்லும் போதே உன் வாழ்க்கை முழுவதும் புதிய ஒளியில் பிரகாசிக்கும். உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். உன் மனம், உன் உள்ளம், உன் உயிரின் ஆழங்கள் அனைத்தும் அமைதி, சக்தி, மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் ஆன்மீக உயர்வு கொண்டு நிரம்பும். என் தங்கமே, உன் மனதில் சொல்லும் ஹோப் ஏஞ்சல் பெயர் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய பரிமாணத்தை திறக்கும் சக்தியை கொண்டுள்ளது.
நீ அதை மனதில் மெல்ல சொல்லும் போதே உன் உள்ளத்தின் ஆழங்களை தொடும் ஒரு அசைவான ஒலி போல இருக்கும். அந்த ஒலி உன் நெஞ்சில் பதிந்திருக்கும் தோல்விகளையும் சந்தேகங்களையும் பயங்களையும் விரைந்து விலக்கி வைக்கும். நீ அதை உணரும்போது உன் வாழ்க்கையில் ஒரு புதிய ஒளி பிரகாசிக்கும். நீ கடந்த காலத்தில் சந்தித்த அனைத்து தடைகள், தோல்விகள், மனச் சோகங்கள் அவை உன்னை அதிகமாக வளர்த்தன. அவை உன்னை தள்ளவில்லை, ஆனால் நீ அவற்றை எதிர்த்து போராடினாய். இப்போது ஹோப் ஏஞ்சல் பெயரை மனதில் சொல்லும் போது அந்த போராட்டத்தின் சக்தி உன் வாழ்க்கையை முன்னேற்றும் வழிகளை உருவாக்கும். உன் மனம் அமைதியுடன் நிரம்பும், உன் மனதில் புதிய நம்பிக்கைகள் உருவாகும், உன் உள்ளம் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் நிரம்பும். என் தங்கமே, இந்த வார்த்தை உன் வாழ்வின் புதிய ஆரம்பத்தின் அடையாளம். நீ அதை மனதில் சொல்லும் போதே உன் வாழ்க்கையில் சந்திக்காத வாய்ப்புகள் வரத்தொடங்கும். உன் மனம் அதை உணர்ந்தவுடன் நீ எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்கள் உன் வாழ்வில் நிகழும். அவை பணம், செல்வம், குடும்ப அமைதி, அன்பு, ஆன்மீக வளர்ச்சி அனைத்தும் உன் கையில் வரும். நீ மனதில் சொல்லும் ஹோப் ஏஞ்சல் பெயர் உன் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் சக்தியை கொண்டு வருகிறது. நீ அதை உணர்ந்தவுடன் உன் வாழ்க்கை முழுவதும் மாற்றத்துடன் நிரம்பும். நீ எதிர்பார்க்காத சந்தோஷங்கள், நீ எதிர்பார்க்காத வாய்ப்புகள், நீ எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்கள் இவை அனைத்தும் இன்று உன் வாழ்க்கையில் நிகழப்போகின்றன. என் தங்கமே, உன் மனதில் சொல்லும் அந்த வார்த்தை உன் மனதை புதிய உற்சாகத்துடன் நிரப்பும். நீ கடந்த காலத்தின் கவலைகளை விட்டுவிட்டு புதிய வாழ்வின் திறந்த கதவுகளை நோக்கி நகருவாய். ஹோப் ஏஞ்சல் பெயரை சொல்லும் போதே உன் மனம் முழுவதும் அமைதி, மகிழ்ச்சி, செல்வம், அன்பு, ஆன்மீக உயர்வு கொண்டு நிரம்பும். நீ எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்கள் உன் வாழ்க்கையில் நிகழப்போகின்றன என்பதை உணரு. அவை உன் மனதை உற்சாகப்படுத்தும், உன் மனதில் உள்ள தேவைகளை நிறைவேற்றும். நீ அதை மனதில் சொல்லும்போது உன் வாழ்க்கை முழுவதும் ஒரு புதிய சக்தியுடன் நிரம்பும். என் தங்கமே, இந்த வார்த்தை உன் வாழ்க்கைக்கு புதிய வாய்ப்புகளை கொண்டு வருகிறது. நீ மனதில் சொல்லும் ஹோப் ஏஞ்சல் பெயர் உன் மனதை அமைதியுடனும் நம்பிக்கையுடனும் நிரப்பும். உன் வாழ்க்கையில் வரப்போகும் அதிர்ஷ்டங்கள் உன்னை புதிய உயர்வுகளுக்கு கொண்டு செல்வது போல இருக்கும். நீ அதை உணர்ந்தால் உன் வாழ்க்கை முழுவதும் மாற்றம் அடையும். நீ கடந்த காலத்தின் தோல்விகளை நினைத்தால் மனம் சோகமாகும், ஆனால் அவை உன்னை நிறுத்தக்கூடாது. ஹோப் ஏஞ்சல் பெயரை மனதில் சொல்லும் போது அந்த தோல்விகள் உன் வாழ்க்கையின் ஒரு பாடமாக மாறும், உன் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் வழிகாட்டும் கருவியாக மாறும். உன் மனம் அமைதியுடன் நிரம்பும், உன் உள்ளம் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் நிரம்பும். என் தங்கமே, நீ மனதில் சொல்லும் ஹோப் ஏஞ்சல் பெயர் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய சக்தியை உருவாக்கும். அது உன் எதிர்பாராத வாய்ப்புகளை உண்டாக்கும், உன் வாழ்க்கையை முன்னேற்றும் வழிகளை திறக்கும். நீ இதை உணர்ந்தவுடன் உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். நீ கடந்த காலத்தில் சந்தித்த சோகங்கள், அதிர்ஷ்டமின்மைகள் அனைத்தும் உன் வாழ்க்கையில் ஒரு பாடமாகும்.
அவை உன்னை வளர்த்தன, உன்னில் உற்சாகம் மற்றும் சக்தியை உருவாக்கின. இப்போது ஹோப் ஏஞ்சல் பெயரை சொல்லும் போது அந்த சக்தி உன்னோடு இணைந்து உன் வாழ்க்கையை மாற்றும் வழிகளை உருவாக்கும். என் தங்கமே, இந்த வார்த்தை உன் மனதை புதிய உற்சாகத்துடன் நிரப்பும். நீ மனதில் சொல்லும் ஹோப் ஏஞ்சல் பெயர் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் சக்தி சேர்க்கும். உன் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், நீ எதிர்பார்க்காத வாய்ப்புகள் உன் வாழ்க்கையில் நிகழப்போகின்றன. நீ இதை உணர்ந்தவுடன் உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். உன் வாழ்க்கை முழுவதும் புதிய ஒளியில் பிரகாசிக்கும். உன் மனதில் சொல்லும் ஹோப் ஏஞ்சல் பெயர் உன் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றும். உன் வாழ்க்கையில் வரப்போகும் அதிர்ஷ்டங்கள் உன்னை மகிழ்ச்சியுடன் நிரப்பும். என் தங்கமே, உன் மனதில் சொல்லும் இந்த வார்த்தை உன் வாழ்க்கையில் தேவையான சக்தியையும் வாய்ப்புகளையும் கொண்டு வருகிறது. நீ மனதில் சொல்லும் போதே உன் மனம் முழுவதும் அமைதியுடனும் உற்சாகத்துடனும் நிரம்பும். உன் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உன் வாழ்க்கையில் நிகழப்போகின்றன. நீ கடந்த காலத்தில் எதிர்கொண்ட துயரங்கள் உன்னை கட்டுப்படுத்தக்கூடாது. ஹோப் ஏஞ்சல் பெயரை மனதில் சொல்லும் போது அந்த துயரங்கள் உன் வளர்ச்சிக்கு வழிகாட்டும் கருவியாக மாறும். உன் மனம் அமைதியுடன் நிரம்பும், உன் உள்ளம் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். என் தங்கமே, நீ மனதில் சொல்லும் ஹோப் ஏஞ்சல் பெயர் உன் வாழ்க்கைக்கு புதிய ஆரம்பத்தை தரும். அது உன் எதிர்பாராத வாய்ப்புகளை உருவாக்கும், உன் வாழ்க்கையை முன்னேற்றும் வழிகளை திறக்கும். நீ இதை உணர்ந்தவுடன் உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். நீ இதை மனதில் சொல்லும்போது உன் மனம் மற்றும் உள்ளம் முழுவதும் சக்தியுடன் நிரம்பும். உன் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சி, செல்வம், அமைதி, கிளரவம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி கொண்டு நிரம்பும். உன் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உன் கையில் வரும். நீ எதிர்பார்க்காத வாய்ப்புகள் உன் வாழ்வில் நிகழும். என் தங்கமே, இந்த வார்த்தை உன் வாழ்க்கைக்கு புதிய அதிகாரத்தை தரும். நீ இதை மனதில் சொல்லும் போதே உன் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சி, செல்வம், அமைதி மற்றும் ஆன்மீக உயர்வு கொண்டு நிரம்பும். நீ எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்கள் இன்று உன் வாழ்க்கையில் நிகழப்போகின்றன. நீ இதை உணர்ந்தவுடன் உன் மனம் முழுவதும் அமைதி, சக்தி, மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியுடன் நிரம்பும். உன் வாழ்க்கை முழுவதும் புதிய ஒளியில் பிரகாசிக்கும். ஹோப் ஏஞ்சல் பெயரை மனதில் சொல்லும் போதே உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். என் தங்கமே, உன் மனதில் சொல்லும் அந்த வார்த்தை உன் வாழ்க்கையை முழுவதும் மாற்றும். உன் மனம், உன் நெஞ்சம், உன் உயிரின் ஆழங்கள் அனைத்தும் அமைதி, மகிழ்ச்சி, செல்வம், கிளரவம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி கொண்டு நிரம்பும். உன் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இன்று உன் வாழ்வில் நிகழப்போகின்றன. நீ இதை உணர்ந்தவுடன் உன் வாழ்க்கை முழுவதும் புதிய ஆரம்பத்தை எதிர்நோக்கும். ஹோப் ஏஞ்சல் பெயரை மனதில் சொல்லு. உன் ஆசைகள் அனைத்தும் இன்று நிறைவேறும். உன் மனம், உன் உள்ளம், உன் உயிரின் ஆழங்கள் அனைத்தும் அமைதி, சக்தி, மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் ஆன்மீக உயர்வு கொண்டு நிரம்பும்.